புதுச்சேரியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசு புதுச்சேரியை தொடர்ந்து புறக்கணிக்கிறது என குற்றம் சாட்டினார்.
எப்பொழுது பட்ஜெட் கூட்டத்தொடர் புதுச்சேரி மாநிலத்தில் ஆரம்பிக்க இருக்கிறார்கள் என்பதெல்லாம் புரியாத புதிராக இருக்கிறது. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ரங்கசாமி அவர்கள் காலத்தோடு முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்யவில்லை என்று என்னை விமர்சனம் செய்தார். இப்பொழுது ரங்கசாமி அவர்கள் யாரை விமர்சனம் செய்வார்? மத்தியில் உள்ள மோடி அரசாங்கத்தை விமர்சனம் செய்வாரா? அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை விமர்சனம் செய்வாரா? நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை விமர்சனம் செய்வாரா? பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு காலதாமதமாவதற்கு காரணம் என்ன? இதுவரை பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கவில்லை. கடந்த காலங்களில் நான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது எந்த அளவிற்கு மத்திய அரசு ஒத்துழைக்கவில்லையோ அதே நிலைதான் இப்பொழுதும் நீடிக்கிறது. இதில் மாற்றம் ஒன்றும் இல்லை. ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரசுடைய தலைவராக இருந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிறார். கூட்டணி கட்சிகளுக்கு அந்த பாரதிய ஜனதாவினுடைய அமைச்சர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒரு கூட்டணி அரசுக்கே இந்த நிலை என்றால் எதிர்கட்சியோட நிலை என்ன என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தை மோடி அரசாங்கம் தொடர்ந்து வஞ்சிக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணம். எதிர்கட்சி ஆண்டாலும் சரி, ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி, புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிப்பதுதான் மோடி அவர் அமித்ஷா இவர்களுடைய வேலை. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு காலதாமதம் ஆவதிலிருந்து இது தெளிவாக தெரிகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர் டெல்லி சென்றாரா? பட்ஜெட் கூட்டத்தொடரை நடத்துவதற்கு ஏதுவாக பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் பெறுவதற்கு ஏன் அவர் நேரடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர்தான் நிதி அமைச்சர். ஏன் தலைமைச் செயலாளர் அனுப்பவில்லை? ஏன் நிதி செயலாளர் அனுப்பவில்லை? இது புரியாத புதிராக இருக்கிறது. முதலமைச்சர் பிரதமரால் கூட்டப்பட்டிருக்கின்ற நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் தான் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வாங்குவதுதான் எனது கொள்கை என்று சொல்லுகின்ற ரங்கசாமி மத்திய அரசினுடைய நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பாரா? அல்லது அங்கு சென்று புதுச்சேரிக்கு மத்திய அரசு நிதி அதிகமாக வழங்க வேண்டும், வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி கொடுக்க வேண்டும், தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் மற்றும் மாநில அந்தஸ்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்பாரா?